Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே இந்த தேவ சமூகத்து அப்பத்துல உங்க எல்லாரையும் சந்திக்கிறது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இந்த வேத சிந்தையில ஆதியாகம புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். தேவன் தாம் சிருஷ்டித்து உண்டு பண்ணின தம்முடைய கிரியை எல்லாம் முடிந்த பின்பு அதனால் அதிலே ஓய்வு ஓய்ந்திருந்தபடியினால் தேவன் ஏழாம் நாளை ஆசிர்வதித்து அதை பரிசுத்தமாக்கினார். அல்லேலூயா. இந்த வசனங்கள் சொல்லுகிறது, வானத்தையும் பூமியும் நட்சத்திரங்கள், அதில் உள்ளவைகள், பூமியில் உள்ளவைகள், மச்சங்கள், கடல்கள் எல்லாவற்றையும் படைத்து சிருஷ்டித்த பிறகு ஏ ஆறாவது நாள்ல மனிதனையும் சிருஷ்டித்தார். மனிதனையும் சிருஷ்டித்த பிறகு அவர் ஏழாம் நாளிலே ஓய்ந்திருந்ததுனால அதை அதை ஆசிர்வதித்து, இந்த ஏழாவது நாள் நான் ஓய்ந்திருந்ததுனால் அது பரிசுத்தமானது என்று சொல்லி கர்த்தர் கிரியை செய்து வருகிறார். இப்படிதான் வேதங்கள் சொல்லுகிறது. இன்னைக்கு சிருஷ்டிக்கப்பட்டவைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் நல்லதென்று சொல்லி சிருஷ்டித்தார். ஆனா தீமைகளை நாம் வரவைத்துக் கொள்ளுகிறோம். இன்னொன்னு பாருங்க, இன்னைக்கு அதிக அதிகமா நம்ம யூடியூப் சேனல்களை, அநேக பாஸ்டர்ஸ்களை, அநேக விசுவாசிகளுக்கு கூட ஒரு தவறான கருத்துக்கள் ஓடிட்டு இருக்குது. தவறான சத்தியங்கள் ஒண்ணு ஊடுருந்து கொண்டு இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆண்டவர் திருநங்கைகளை சிருஷ்டித்து இருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ இங்க வசனங்கள் பார்த்தீங்கன்னா, மூன்றாவது பாலினத்தை கர்த்தர் சிருஷ்டித்தார் அப்படின்னு. அப்படியெல்லாம் மூன்றாவது பாலினத்தை கர்த்தர் சிருஷ்டித்ததாக பைபிள் இல்லவே இல்லை. ஒண்ணு ஆணை படைத்தார், இன்னொன்னு ஆணு தனியா இருக்கக்கூடாதுன்னு ஒரு பெண்ணை படைத்தார், பெண்ணை உருவாக்கினார். இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து பூமியை நிரப்புங்க, இந்த மிருக ஜீவன்கள், அதாவது மனுஷனுக்கு முன்பாக படைக்கப்பட்டிருக்கிற நிலங்களையும் பூமிகளையும் எல்லாத்தையும் நீங்க ஆண்டு கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி நம்மளை ஆசிர்வதித்து இந்த காரியங்களை, இந்த பூமிகளை நீங்க அனுபவிங்கன்னு, அதிகாரத்தோட அனுபவிங்கன்னு சொல்லி அனுப்பி வச்சார். இப்ப மூணாவது பாலினம் எங்கிருந்து வந்ததுன்னு எனக்கு தெரியல. நல்லா கவனிங்க, ஆணும் பெண்ணுமாகத்தான் படைத்தாரே தவிர ஒரே ஆள் ஆணும் பெண்ணுமாக படைக்கவே, ஆணை பெண்ணாக படைக்கவே இல்ல. தவறாக நிறைய பிசாசுடைய கிரியைகள் இந்த இடத்துல செயல்பட்டு கொண்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அதே போல சத்தியத்தை சொல்லுகிறவர்கள் ஏதாவது சொல்லலாம் என்று தவறான கருத்துக்களை சொல்லி அங்க பேசி கொண்டிருக்காங்க. அன்னர்கள் அன்னகர்கள் என்று எழுதப்பட்டதை அது திருநங்கைகள் என்று சொல்லி அநேகர் போதிச்சு கொண்டிருக்கிறாங்க. நீங்கள் மாற்றிக்கொள்ளணும், வசனத்தை நல்லா படிக்கணும். அன்ன அன்னகர்கள் என்று சொன்னால் திருமணமாகாமல் இருக்கிறவர்களைத்தான் அன்னகர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதை கவனித்து படித்து அதை சத்தியத்தை போதிக்க வேண்டும் என்று மிக தாழ்மையோடு கூட போதகர்களே உங்களை கேட்டுக்கொள்ளுகிறேன். ஏன்னா அநேக விசுவாசிகள் தடுமாறி தடமாறி கொண்டிருக்கிறாங்க. ஏன்னா இது உபத்திரவத்தின் காலம், விசுவாசத்தை விட்டு விலகி போகிற நாட்களாய் காணப்படுகிறது. அதனால்தான் சத்தியத்தை அறியுங்கள், அந்த சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். கர்த்தர் படைத்தவைகள் எல்லாம் தெளிவாக வேதத்தில் எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. அவைகளை எல்லாம் ஆண்டு கொள்ளும்படி, எவைகளா பூமியில் உள்ள எல்லா மிருக ஜீவன்களையும் பூமிகளையும் நாம் ஆள வேண்டும் என்பதற்காகத்தான் இதையெல்லாம் படைத்து நம்மிடத்திலே அதை ஒப்பு கொடுத்திருக்கிறார். ஆணும் பெண்ணுமாய் படைத்த நாம் எப்போதும் ஆண் ஆணாகவும் பெண் பெண்ணாகவும் வாழ வேண்டும். ஒரு ஆண் பெண்ணாக மாறிக்கொள்வது அல்ல. இது பிசாசுடைய தந்திரமான வலைக்குள் சிக்காதபடிக்கு பாதுகாத்துக்குங்க. ஏன்னா தேவனுடைய வருகை சீக்கிரமாய் இருக்கிறது. நம்மளை நாமே பாதுகாத்து கொண்டு எச்சரிக்கையோடு கூட நாம் எல்லாருக்கும் போதகம் பண்ணுவோம் என்றால் நிச்சயமாய் நாம் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்போம். இந்த வேலை செஞ்சவங்களுக்கெல்லாம் பிரியமா இருக்கும் என்று நம்புகிறேன். God bless.